Chennai விமான நிலையத்தில் 15 கோடி மதிப்புள்ள 20 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சிங்கப்பூரிலிருந்து 3 விமானங்களில் தங்கத்தை கடத்தி வந்த 8 பெண்கள் உட்பட 25 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சிங்கப்பூரிலிருந்து சென்னைக்கு வரும் விமானங்களில் அதிகளவு தங்கம் கடத்தப்பட்டு வருவதாக சென்னையில் உள்ள மத்திய வருவாய் புலனாய்வு துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சுங்கத்துறை அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். சிங்கப்பூரிலிருந்து இரவு 11 மணிக்கு ஸ்கூட் விமானம் ஒன்று வந்தது. நள்ளிரவு 12 மணிக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானமும் நேற்று அதிகாலை இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானமும் சென்னை விமான நிலையத்திற்கு வந்தது. 3 விமானங்களில் வந்த பயணிகள் மற்றும் அவர்களது உடைமைகளை அதிகாரிகள் பரிசோதித்து அனுப்பியுள்ளார்கள். அப்போது 8 பெண்கள் உள்ளிட்ட 25 பயணிகள் மீது சந்தேகம் ஏற்பட்டதால் அவர்களையும் அவர்களது உடைமைகளையும் அதிகாரிகள் தீவிரமாக பரிசோதனை செய்துள்ளார்கள். அதில் 15 கோடி மதிப்புள்ள தங்க கட்டிகள், தங்க பசைகள், தங்க செயின்களை அவர்கள் மறைத்து வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து 20 கிலோ தங்கத்தை கைப்பற்றி 25 பேரையும் அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். சென்னையில் உள்ள தங்க கடத்தல் நபர்கள்தான் கடத்தல் குருவிகளாக எங்களை சிங்கப்பூருக்கு அனுப்பி வைத்ததாகவும், சிங்கப்பூரிலிருந்து ஒரே விமானத்தில் சென்னைக்கு திரும்பினால் சோதனையில் சிக்கிக் கொள்வோம் என்று 3 வெவ்வேறு விமானங்களில் சென்னைக்கு வந்தோம் என்று விசாரணையில் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரே நாளில் சில மணி நேர இடைவெளியில் 15 கோடி மதிப்புள்ள 20 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களை சிங்கப்பூருக்கு அனுப்பிய நபர்கள் குறித்து தற்போது விசாரணைகளும் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் சென்னை வழியாக விமானங்கள் மூலம் டிரான்சிட் பயணிகள் மூலமாக 2 மாதங்களில் வெளிநாடுகளிலிருந்து சுமார் 167 கோடி மதிப்புள்ள 267 கிலோ தங்கம் கடத்தப்பட்டதாகவும், சென்னை விமான நிலையத்தின் டெர்மினல் பகுதியில் நடத்தப்படும் பரிசு பொருட்கள் கடைகள் மூலமாக இந்த கடத்தல் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக 9 பேர் கைது செய்யப்பட்டதாகவும், ஆனால் அவர்களிடமிருந்து எந்த தங்கமும் சிக்கவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதற்கிடையில் கடந்த 2 மாதங்களாக சென்னை விமான நிலையத்தில் அதிகளவு தங்கம் கடத்தப்பட்டு வருவது பறிமுதல் செய்யப்படுகிறது. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள், மின்னணு சாதனங்கள், ஆமை, குரங்கு, பாம்பு, அணில் போன்ற வெளிநாட்டு உயிரினங்களும் அதிகம் கைப்பற்றப்பட்டு வருகிறது. வெளிநாடுகளிலிருந்து சென்னைக்கு தங்கம் கடத்தப்படும் சம்பவம் அதிகரித்து வருவதால் சில மாதங்களுக்கு முன்பு சுங்கத்துறைக்கு கூடுதல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். பெண்களும் கடத்தலில் ஈடுபடுவதால் பெண் அதிகாரிகளும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். பயணிகளுக்கு சந்தேகம் வராமல் இருப்பதற்காக விமான நிலையத்தில் சீருடை அணியாமல் சாதாரண உடையில் அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.